Hello viewers, welcome back to my channel. இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா,
வைகுண்ட ஏகாதசிக்கு நிறைய பேர் கஞ்சி மாத்திரமே குடிச்சிட்டு இருப்பா. சில பேர் அரிசியே சேர்க்காம கோதுமையில் டிஃபன் பண்ணி சாப்பிடுவா. சில பேர் நேந்திரம் பழத்தை வேக வச்சு அந்த மாதிரி சாப்பிடுவா. சக்கரவள்ளி கிழங்கு, கப்பக்கிழங்கு எல்லாம் கூட வேக வச்சு சாப்பிடுவா. நம்ம சேனலில் எல்லாமே செஞ்சு காமிச்சிருக்கேன். அதோட லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இப்போவும் வைகுண்ட ஏகாதசிக்கு ஏற்ற மாதிரி பாட்டிலாம் அந்த நாளில் பண்ணி சாப்பிட்ட ஒரு பலகாரம் தான் காட்ட போகிறேன். வெள்ளை தோசை, சக்கரை தோசைன்னு சொல்லுவாள். ரொம்ப நல்லாயிருக்கும். கோதுமை மாவில் தான் பண்ணுறது. அதே மாதிரியே இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டிஃபன் பஞ்சார சப்பாத்தின்னு சொல்லுவாள். ஜீனி சப்பாத்தி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். இந்த ஜீனி சப்பாத்தி, வெள்ளை தோசை, அதை கோதுமை மாவில் உப்பு தோசை ரெண்டும் தான் பார்க்க போகிறோம். சக்கரை தோசை, அதாவது வெள்ளை தோசைக்கு
கோதுமை மாவு சின்ன கப்புக்கு தர தட்டி எடுத்திருக்கேன். இதை இதில் சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் பாம்பே ரவை, வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணால் சேர்த்துக்கலாம். இது 3/4 கப்பு வெல்லம் எடுத்துட்டுருக்கேன். இப்போ ஒரு டம்ளர் தண்ணி விட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். இது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். உப்பு தோசைக்கு ஒரு அழாக்கு கோதுமை மாவு, 2 டேபிள் ஸ்பூன் ரவை, தேவையான உப்பு, ஒரு டம்ளர் தண்ணி விட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். இதுவும் ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும்.
வெள்ளை தோசை ஊற வச்சு
10 நிமிஷம் ஆயாச்சு. பாருங்க, மாவு கெட்டியாக இருக்குது. அரை டம்ளர் தண்ணி எடுத்துட்டுருக்கேன். கொஞ்சம் மிச்சம் வச்சுருக்கேன். கலந்து பார்த்துக்கலாம். கலந்து பார்த்துட்டு தேவைப்பட்டால் விட்டுக்கலாம். மாவு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ இந்த தண்ணியும் கொஞ்சம் விட்டுடுறேன். கொஞ்சமாக மிச்சம் வச்சுருக்கேன், 1 டேபிள் ஸ்பூன். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு மாவு ரெடி. தோசையாக வாக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசையாக வாக்கலாம். இப்போ இது உப்பு தோசைக்கு கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, மாவு கெட்டியாக இருக்குது. இதுக்கும் தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம். இதோட கன்சிஸ்டன்சி பாருங்க, இந்த மாதிரி இருக்குது. அரை டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். ஒரு டம்ளர் மாவுக்கு 1.5 டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெயில் கடுகு, ஜீரகம், 2 மிளகா வத்தலுக்கு
தாளித்து
தாளிதத்தை இதில் சேர்த்துட்டேன்.
அந்த கிளிப்பிங் மிஸ் ஆகிடுத்து.
நீங்கள் விருப்பப்பட்டால் மிளகா வத்தலுக்கு பதிலாக இஞ்சி, பச்சை மிளகாலாம் பொடியாக நறுக்கியும் சேர்த்துக்கலாம். பட் இந்த மாதிரி சேர்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெள்ளை தோசையை வாத்துக்கிறேன். தோசைக்கல்லை க்ரீஸ் பண்ணியாச்சு.
ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் பார்த்துக்கலாம். கொஞ்சம் வெந்ததும் இதில் ஹாஃப் டீஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். இப்போ இதை திருப்பி போட்டுக்கலாம். இப்போ வெந்தாச்சு, எடுத்துடலாம். பாருங்க, டேஸ்டியான சாஃப்டான கோதுமை தோசை, வெள்ளை தோசை ரெடி. ரொம்பவே ஜோராக இருக்கும். இன்னொரு தோசை வார்த்து காட்டுறேன். ஆஸ் யூஷுவல் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். நெய் வேண்டாம்னா எண்ணெய் கூட விட்டுக்கலாம். வெந்தாச்சு, எடுத்துடலாம். ஒவ்வொரு தடவை தோசை வாக்கிறதுக்கு முன்னாடியும் கல்லை தொடச்சிக்கணும், இல்லைன்னா வெல்லங்கிறதுனால ரொம்ப ஒட்டும். நல்லா ஜோராக நல்ல கோல்டன் ப்ரௌன் கலரில் சூப்பராக இருக்கு பாருங்க. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். வியூவர்ஸ் கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. அடுத்து இந்த கோதுமை தோசை, உப்பு தோசை நல்ல ஒரு தடவை அந்த மாதிரி கலந்துட்டு தோசையாக வார்த்துக்கணும். இந்த மாதிரி தோசையாக வார்த்துட்டு மேலாக நல்லெண்ணெய். ஏகாதசிக்கெல்லாம் அரிசி சேர்க்க மாட்டோம் இல்லையா, அதனால் ரவை சேர்த்துருக்கேன். மற்ற நாளில் வாக்கிறதா இருந்தானாக்கா ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து வார்த்துக்கலாம். ஒரு பக்கம் வெந்ததும் இதை திருப்பி போட்டு அடுத்த பக்கமும் வேக விட்டு எடுத்தால் நல்லா பூ போல் கோதுமை தோசை ரெடி. இதே மாதிரியே அடுத்த தோசையும் வார்த்துக்கணும். வியூவர்ஸ், ஒரு வெள்ளை தோசை ஒரு உப்பு தோசைன்னு மாற்றி மாற்றி கூட வாக்கலாம். அப்போ நல்லா ஈஸியாக எடுக்க வரும். உப்பு சேர்க்காம சாப்பிட்றவா இருப்பா, அவளுக்கு அந்த ஸ்வீட்டு கோதுமை தோசை ஏற்றதாக இருக்கும் ஏகாதசிக்கெல்லாம். ரெண்டு பக்கமும் வேக விட்டு எடுத்தாச்சு. ரொம்ப ரொம்ப சாஃப்டான இந்த கோதுமை தோசை ரெண்டுமே ரெடி. இதுவும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க.
போலி மாதிரி ரொம்ப ஜோராக இருக்கும். இந்த கோதுமை தோசைக்கு மிளகா பொடி வச்சுட்டே சாப்பிட்லாம். தேங்காய் சட்னியோட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். வியூவர்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
சின்ன வயசில் ரொம்ப ரொம்ப ஆசையாக சாப்பிட்ட சீனி சப்பாத்தி சூப்பராக இருக்கும். குழந்தைகள்லேருந்து பெரியவா வரைக்கும் ரொம்பவே இஷ்டமாக சாப்பிடுவா. ரொம்ப டேஸ்டியான இந்த ஜீனி சப்பாத்தி எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாமா? இதுக்கு ஒரு உருண்டை சப்பாத்தி மாவில் சப்பாத்தியாக பரத்திட்டு
சப்பாத்தி மாவு பிசைறதெல்லாம் நான் காட்டலை. சப்பாத்திக்கு ஆஸ் யூஷுவல் கோதுமை மாவில் லைட்டாக உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி வெந்நீர் சேர்த்து பிசைஞ்சு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு சப்பாத்தி ஆகிட்டுருக்கேன். மேலே அரை டீஸ்பூன்
நெய்யை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி ஜீனியை இந்த ஹாஃப் சர்க்கிள் ஃபுல்லாக தூவி திருப்பி மடித்து ஜஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணி இதை இன்னொரு ஃபோல்டிங் ட்ரையாங்கிள் ஷேப்பில் திருப்பி விட்டு கொஞ்சம் லைட்டாக திக்காயிட்டால் போதும். இதை சூடான கல்லில் சேர்த்து நெய் ஜீனி சப்பாத்தியில் ரெண்டு பக்கமும் நெய் விட்டு திருப்பி போட்டு திருப்பி இதுலையும் கொஞ்சம் நெய் தடவி லைட்டாக ப்ரௌன் கலரில் வேக விட்டு எடுத்தால் அருமையான டேஸ்டியான ஜீனி சப்பாத்தி ரெடி. சுகர் பரோட்டா. இந்த சுகர் மெல்ட் ஆகி கேரமலைஸ் ஆகி சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
அதே போல் அடுத்த சப்பாத்தியும்
நல்ல கிறிஸ்பியான சீனி சப்பாத்தி ரெடி. இந்த ஜீனி இளகி கேரமலைஸ்டாக இருந்து சூப்பராக இருக்கும் இந்த சப்பாத்தி.
சுகர் கேரமலைஸ் ஆகிட்டு கிறிஸ்பியாக ரொம்ப ரொம்ப ஜோராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. வெள்ளை தோசை, உப்பு தோசை ரெண்டையும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்லாம் போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.